ஹாய் கைஸ், பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் அஞ்சாவது கணக்கு. ஒரு நிறுவனத்தில் உதவியாளர்கள் ஏ அசிஸ்டண்ட், எழுத்தர்கள் சி கிளர்க், மேலாளர்கள் எம் மேனேஜர்ஸ் மற்றும் நிர்வாகிகள் இ அப்படின்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸ் ஆகிய நான்கு பிரிவுகளில் பணியாளர்கள் உள்ளனர். ஏ, சி, எம் மற்றும் இ பிரிவு பணியாளர்களுக்கு ஊதியங்கள் முறையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏவுக்கு எவ்வளோ சம்பளம்னா ஏவுக்கு பத்தாயிரரூவா சம்பளம், கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் யார் இருக்கா? சி கிளர்க்கு, அவருக்கு எவ்வளோ சம்பளம்? இருபத்தஞ்சாயிரரூவா சம்பளம். அதுக்கப்புறம் யார் இருக்கா? மேனேஜர்ஸ் எம், அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம்? ஐம்பதாயிரரூவா சம்பளம். அதுக்கப்புறம் யார் இருக்கா? எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கு எவ்வளோ சம்பளம்னா ஒரு லட்ச ரூபா சம்பளம். எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கு எவ்வளோ சம்பளம்? ஒரு லட்ச ரூபா சம்பளம். அதுதான் அந்த முறையே அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் அதுதான். ஸோ இப்போ அதுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ பிரிவில் அஞ்சு பேர் வேலை பார்க்குறாங்க. A one, A two, A three, A four, A five அப்படின்னு அஞ்சு பேர் வேலை பார்க்குறாங்க. அதே மாதிரி சிங்கிறதுல, அதாவது கிளர்க்காக எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு பேர் வேலை பார்க்குறாங்க. மேனேஜர்ஸாக எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு பேர் வேலை பார்க்குறாங்க. எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக ரெண்டு பேர் வேலை பார்க்குறாங்க. ஸோ இவங்க யார் என்ன டீட்டெயிலாம் தெரியல. ஆனால் எம்ப்ளாயி எத்தனை பேர் அப்படிங்கிறதுனால அஞ்சு அசிஸ்டன்ட் அப்படிங்கிறதுனால A one, A two, A three, A four, A five அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி லாஸ்ட்டாக ரெண்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அப்படிங்கிறதுனால இ ஒன், இ டூ அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிக்கிட்டோம். இப்போ அவங்க கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, எக்ஸ் ரிலேஷன் டு ஆர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. என்ற உறவில் எக்ஸ் என்பது ஒய் என்பவருக்கு கொடுக்கப்பட்ட ஊதியம் எனில், எக்ஸ் என்பது ஒய் என்பவருக்கு, ஒய் என்பவர்னா அப்போ ஒய்ங்கிறது தானே ஆள், ஒய் என்பவர்னா ஒய்ங்கிறது ஆள். எக்ஸ் என்பது ஒய் என்பவருக்கு கொடுக்கப்பட்ட ஊதியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எக்ஸுங்கிறது என்ன? ஊதியம். ஓகேங்களா? எனில் ஆர் என் ஆர் என்ற உறவை வரிசை ஜோடிகள் மூலமாகவும் அம்புக்குறி படம் மூலமாகவும் குறிப்பிடுக அப்படின்னு சொல்லி சிம்பிளாக சொல்கிறாங்க. ஸோ அப்போ நமக்கு தேவையானது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸு இந்த ஒய் தான். எக்ஸுங்கிறது ஊதியம், ஒய்ங்கிறது ஆள். ஓகேங்களா? ஸோ இப்போ டேரெக்டாக எடுத்து டக்கு டக்குன்னு எழுத ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு என்ன இருக்கணும் நமக்கு? எக்ஸ் தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு எவ்வளோ? பத்தாயிரரூவா சம்பளம் யார் வாங்குறது? அசிஸ்டண்ட் வாங்குறாங்க. எத்தனை அசிஸ்டண்ட் இருக்காங்க? அஞ்சு அசிஸ்டண்ட் இருக்காங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போது ரிலேஷன் வரிசை சோ வரிசை ஜோடிகள் ஆர் ஈக்குவல் டு பத்தாயிரம் கமா ஏ ஒன், கரெக்டு தானே? அசிஸ்டண்ட்டு பத்தாயிரரூவா சம்பளம் வாங்குறாரு, அந்த பத்தாயிரத்தை ஏ ஒனில் வச்சிடறோம். பத்தாயிரம் கமா ஏ ஒன். அதே மாதிரி அடுத்த அசிஸ்டண்ட்டும் பத்தாயிரம் தான் வாங்குறாரு, பத்தாயிரம் கமா ஏ டூ. அதே மாதிரி பத்தாயிரம் கமா ஏ த்ரீ, பத்தாயிரம் கமா ஏ ஃபோர், பத்தாயிரம் கமா ஏ ஃபைவ். அஞ்சு அசிஸ்டண்ட்டும் எழுதியாச்சா? அதுக்கு அடுத்து இருக்கிறது யார்? கிளர்க்கு. இருபத்தஞ்சாயிரம் கமா சி ஒன், இருபத்தஞ்சாயிரம் கமா சி டூ, இருபத்தஞ்சாயிரம் கமா சி த்ரீ, இருபத்தஞ்சாயிரம் கமா சி ஃபோர். நாலு கிளர்க்கு வேலை பார்க்குறாங்க, நாலு கிளர்க்கையும் மென்ஷன் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து மேனேஜர்ஸ். மேனேஜர்ஸ் எவ்வளோ வாங்குறாங்க? ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறாங்க. ஐம்பதாயிரம் கமா எம் ஒன், ஐம்பதாயிரம் கமா எம் டூ, ஐம்பதாயிரம் கமா எம் த்ரீ.
அதே மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் எத்தனை பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்கன்னா ஒரு லட்சம் கமா இ ஒன், ஒரு லட்சம் கமா இ டூ. வரிசை ஜோடிகள் மூலமாக எடுத்து அழகாக எழுதியாச்சா? முடிஞ்சுச்சு. அவ்வளோதான் வரிசை ஜோடிகள். இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா அம்புக்குறி படம் கேட்டிருக்காங்க. அம்புக்குறி படம் போடணும்னா ஒன்றுமே இல்லை. ஸோ எக்ஸ்ஹெச் எல்லாம் ஒரு வட்டத்துக்குள்ளே வச்சு ஒய் ஒய் வேல்யூஸ் எல்லாம் இன்னொரு வட்டத்துக்குள்ளே வைக்க வேண்டியதான். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு வட்டம் போட்டுப்போமா? ஸோ இப்போ எக்ஸ்ஹெச் இது வந்து எக்ஸோட வேல்யூஸ், இது வந்து ஒய்யோட வேல்யூஸ். இது என்ன சார் எக்ஸோட வேல்யூஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது பத்தாயிரம். நம்மள்ட்ட இங்கே அதானே இருக்குது எக்ஸா, இது இருக்குது பார்த்தீங்களா? இப்போ உதாரணத்துக்கு இதை எடுத்திங்கன்னா இது எக்ஸு, இது ஒய்வா, அதே மாதிரி இது எக்ஸு, இது ஒய்யா, அவ்வளோதான். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பத்தாயிரத்தை எழுதியாச்சு. அதுக்கப்புறம் என்ன இருக்குது? இருபத்தஞ்சாயிரம். அதுக்கப்புறம் எவ்வளோ? ஐம்பதாயிரம். அதுக்கப்புறம் எவ்வளோ? ஒரு லட்சம். அவ்வளோதான். இப்போ நம்மள்ட்ட மொத்தம் எத்தனை எம்ப்ளாயிஸ் இருக்காங்களோ அத்தனை எம்ப்ளாயி இங்கே நோட் பண்ணணும். A one, A two, A three, A four, A five. Assistant அஞ்சு பேர் தானே, அஞ்சு பேரும் எழுதியாச்சா? அதே மாதிரி அடுத்து கிளர்க் எத்தனை பேர்? C one, C two, C three, C four. முடிஞ்சா? அதே மாதிரி அடுத்தது managers M one, M two, M three. அதுக்கு அடுத்தது இ ஒன், இ டூ. ஓகே தானே? இப்போது பத்தாயிரம் அப்படிங்கிறது யாரை வாங்குகிற சம்பளம்? அசிஸ்டண்ட் வாங்குகிற சம்பளம். ஸோ இதுதான் அம்புக்குறி படம். இந்த மாதிரி போட்டு அம்புக்குறி போட வேண்டியதான். இப்படி நடுவுலையும் போடலாம் அம்புக்குறி, கடைசிலையும் போடலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குதோ அப்படி போட்டுங்க. அம்புக்குறி படம் போட்டாச்சு. இப்போ பத்தாயிரம் வந்து அசிஸ்டண்ட் வாங்குகிற சம்பளம். அந்த பத்தாயிரத்தை எல்லாத்துக்கும் குறிச்சாச்சு. இருபத்தஞ்சாயிரம் யார் வாங்குகிற சம்பளம்? கிளர்க்கு வாங்குகிற சம்பளம். ஸோ இந்த இருபத்தஞ்சாயிரத்துக்கு நேராக குறிச்சாச்சா? அதே மாதிரி அடுத்து ஐம்பதாயிரம் யார் வாங்குகிற சம்பளம்? மேனேஜர்ஸ். எத்தனை மேனேஜர்ஸ் இருக்காங்க? மூணு மேனேஜர்ஸ் இருக்காங்க. மூணு மேனேஜர்ஸ்க்கு நேராகவும் குறிச்சாச்சு. அதே மாதிரி ஒரு லட்சம் யார் வாங்குறது? Executive officer. So E one, E two, அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட்டு என்ன வேல்யூ எழுதணும், ரெண்டாவது வட்டத்துக்குள்ளே என்ன வேல்யூ எழுதணும் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அதுக்கான வேல்யூ அவங்க எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத இங்கே சொல்லிட்டாங்க. எக்ஸுங்கிறது ஊதியம்னு சொல்லிட்டாங்க, ஒய்ங்கிறது ஆளுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் எக்ஸ் இருக்கிற இடத்துல ஊதியம் எவ்வளவோ அதை நோட் பண்ணுறோம், ஒய் இருக்கிற இடத்துல ஆள் எத்தனை ஆட்களோ அதை நோட் பண்ணுறோம். அவ்வளோதான். ஸோ வரிசை ஜோடிகள், அம்புக்குறி படம் ரெண்டும் பத்தாச்சு.